சிவாவும் ஆறுமுகமும் சிலம்ப போட்டியில கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அந்த ஆப்போசிட்ல உள்ளவங்கள அடிக்கிற மாதிரி அங்க உள்ள சினேகாவ அடிச்சிடுறாங்க. அடிச்சதும் சினேகா தலையிலேருந்து ரத்தமா வடியுது. இங்க சிந்துவும் பைரவியும் அந்த சினேகாவுக்கு தேவைதான், சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கை கட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க சிவாவும் ஆறுமுகமும் ஜெயிச்சதா சொல்லி அறிவிக்கிறாங்க சிலம்ப போட்டியில. உடனேவும் சிவாவை பார்த்துட்டு அன்னபூர்ணி, நீங்க ரெண்டு பேரும் தங்கம், எப்படியும் அந்த போட்டியில ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் பிள்ளைங்களை பார்த்தியா சிலம்ப போட்டியில ஜெயிச்சு காமிச்சிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி எல்லாரும் முன்னாடி பெருமையா பேசுறாங்க. இந்த நேரத்துல சிந்து இருந்துகிட்டு, டாக்டரே நீ அந்த சினேகா தலையில அடிச்ச பாத்தியா அதான் ஹைலைட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து சினேகா கடுப்பாயிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பொங்கல் எப்படி கொண்டாடுவாங்கன்னு நம்ம இங்க பிளான் பண்ணி வந்தா இவங்க நம்ம தலையில அடிச்சிட்டாங்களே, இவங்களை சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சினேகா கடுப்போட அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இங்க சிவாவும் சிந்து இருந்துக்கிட்டு சினேகாவை பாரு இனிமேல் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். சூப்பரா பண்ணாங்க நீங்க ரெண்டு பேரும் சிலம்பு போட்டியில கலந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிரிச்சு ஜாலியா செலிப்ரேட் பண்றாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.